Hello friends, good morning. M R K furniture Medavakkam. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே, என்னோட மேனுஃபேக்சரிங் யூனிட் ஃபேக்ட்ரி மயிலாடுதுறை காட்டுறேன், மயிலா மயிலாடுதுறை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஃபேக்ட்ரி உங்களுக்கு காட்ட சொல்லியிருந்தேன். வாங்க, இப்போ நம்ம மயிலாடுதுறை வந்திருக்கேன், ஃபேக்ட்ரி உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வாங்க. இதுதான் நம்மளோட ஃபேக்ட்ரி மக்களே, இதுதான் நம்மளோட ஃபேக்ட்ரி. இது நம்ம வாங்க, இது கிட்ட வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வாங்க. இது வந்து எங்களோட ஆஃபீஸ் ரூமு. இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்னா இது இதுதான் நம்மளுடைய வுட்டு. என்னென்ன வுட்டுன்னு உங்களுக்கு காட்டணும் இல்லையா, என்னென்ன வுட்டு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, காட்டுறேன் வாங்க காட்டுறேன். இது வந்துட்டு நீம் வுட்டு, வே வேப்ப மரம் சொல்லுவாங்க. வாங்க, எல்லாம் சைஸ்லாம் எப்படி இருப்பாங்க, சைஸ்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருப்பாங்க. பலகைலாம் நல்லா வரும். வுட்டில் நல்ல வுட்டில் நல்ல குவாலிட்டியான வுட்டு எல்லாமே. அதான் வுட்டெல்லாம் உங்களுக்கு எதுக்கு கா எதுக்கு காமிக்கிறேன்னா, என்னென்ன வுட்டுங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறத காமிக்கிறேன். இதெல்லாம் இல்லை, இது ஃபுல்லாகவே வுட்டு நம்ம மக்களே. இதெல்லாம் two month one one year, six months, five months, three months, four months உள்ள வுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் காய வச்சு நல்லா வச்சு பண்ணி பண்ணிட்டாங்க. இதை பாருங்க, இதுவும் இதுவும் நீம் வுட் தான். அது கண்ட்ரி வுட்டு. கண்ட்ரி வுட் எவ்வளோ பெருசு இருப்பாங்க சைஸு. அடுத்து Teakwood காட்டுறேன் வாங்க, Teakwood காட்டுறேன் வாங்க. இதுவும் வுட்டு தான் மக்களே. ஒரு என்னென்னா இப்போ Teakwood நம்ம ஃபேக்ட்ரி இல்லை, ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் இதை காட்டுறேன் வாங்க. இதுதான் இதுதான் Teakwood மக்களே. இந்த Teakwood வந்துட்டு இந்த Teakwood வந்துட்டு எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. லைவ் லைவ் அங்கே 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 விட்டு பார்த்தோம் இல்லையா, விட்டு பார்த்தோம் இல்லையா, அங்கே கட் பண்ணுற வேலையை தான் சைஸ் பண்ணுறாங்க. அவங்க கேட்குற கஸ்டமர் கேட்குற மாதிரி கட் பண்ணி கொடுப்போம். கட் வுட் கட் பண்ணதுக்கப்புறம் கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறாங்க. நியூ வுட் நியூ வுட் பீரோ ஒன்று ஆர்டரு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை போல் உங்களுடைய உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது மாதிரி பண்ணி தருவோம். அதெல்லாம் காமி. இதுவும் இது வந்து Teakwood Teakwood bureau, Teakwood bureau எப்படி பாருங்க. இதுவும் கஸ்டமர் ரெக்யூர்மெண்ட் கொடுத்தா பண்ணி தருவார். இது வந்து ஸ்டூலு ஸ்டூலு சாமி ராக்கு, ஸ்டூலு சாமி ராக்கு இதெல்லாம் அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னா கால் பண்ணுங்கள். என்னுடைய அட்ரஸ் வந்து நான் ரெஸ்யூம் போடுறேன். உங்களுக்கு சப்போர்ட் என்ன எப்பயும் தேவை மக்களே. Thank you, thank you so much.